بسم الله الرحمن الرحيم.
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا.
أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய குடும்பத்தவர்கள், உத்தம சஹாபாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்னென்றும் நிலவுற்றுமாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ஒரு மாதமாக இருக்கக்கூடிய ரமதானுடைய அந்த மாதம் நம்மளை முன்னோக்கி கொண்டிருக்கிறது. எனவே அந்த ரமதானுடைய சிந்தனையையும் அந்த ரமதானுடைய மாதங்களில் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்காக இப்பொழுதிருந்தே உள்ளத்தாலும் உடலாலும் நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு கைஃப நஸ்தக்பிலு ரமதான், வரக்கூடிய ரமதான் மாதத்தை நாம் எவ்வாறு வரவேற்பது, அந்த ரமதானில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்ங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா குர்ஆனிலே இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்கின்ற போது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், இந்த மாதத்தில் தான் உலகத்திற்கே அருட்கொடையாக இருக்கக்கூடிய, உலக மக்களுக்கே நேர்வழி காட்டக்கூடிய ஒரு சிறப்புமிக்க வேதம் அல் குர்ஆன் இந்த மாதத்தில் தான் அருளப்பட்டிருக்கிறது. ஹுதன் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், அது மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு வேதம் இந்த ரமலானுடைய இந்த மாதத்தில் தான் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர், இந்த மாதத்தை அவர் அடைகின்றாரோ ஃபல் யசும்ஹு, அவர் அந்த மாதத்திலே நோன்பு நோட்டுக் கொள்ளட்டும். ஒமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், அந்த ரமலானுடைய அந்த காலங்களில் எவர் பயணத்தில் இருக்கிறாரோ அல்லது நோயாளியாக இருந்து கொண்டிருக்கிறாரோ அவர் வேறொரு நாட்களிலே நோன்பு வைத்துக் கொள்ளட்டும். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், அல்லாஹ் உங்களுக்கு இலகுவைத்தான் நாடுகிறான், கஷ்டத்தை அல்லாஹ் நாடவில்லை. வலிதுக்மிலுல் இத்தா, எண்ணிக்கையை நீங்கள் பூர்த்தியாக்குங்கள். வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக வேண்டி அல்லாஹ்வை நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காகவும் அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செய்யக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுவதற்காக வேண்டியும் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லிஷாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காமிக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வரக்கூடிய இந்த ரமலானுடைய இந்த மாதம் புனிதமான ஒரு மாதம். நம்முடைய எல்லா ஆசைகளையும் இச்சைகளையும் நம்முடைய எல்லா உணர்வுகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமலைத்தான், ஒரு வணக்கத்தை தான் அல்லாஹு ஜல்லஷாஹு தஆலா நோன்பு என்று அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த நோன்பை பற்றி இன்றைக்கு பல்வேறு ஆராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நோன்பின் மூலமாக மனித சமூகத்துக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் ஏற்படுகிறது என்பதற்காக வேண்டி இன்றைக்கு பல்வேறு ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பாலியல் சம்பந்தமான குற்றங்கள், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா குற்றங்களுக்கும் மிக மூல காரணமாக இருப்பது என்னவென்று சொன்னால் மனிதனுடைய உணர்வுகள், இச்சைகள். இந்த மனிதனுடைய உணர்வுகளும் இச்சைகளும் எப்போது அங்கே கட்டுப்படுத்தப்படுகிறதோ, மட்டுப்படுத்தப்படுகிறதோ, உலகத்தில இதை போன்ற குற்றங்கள் எல்லாம் குறையும் என்பதற்கு இன்றைக்கு ஆய்வு செய்யக்கூடியவர்கள் எல்லாம் சான்றுகளை சமர்ப்பிக்கக்கூடிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் அல்லாஹு ஜல்லிஷாஹு தஆலா இந்த நோன்பை பற்றி சொல்கின்ற போது, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுகின்ற பொழுது எதை வழிகாட்டுகிறார் என்று சொன்னால், உங்களுடைய உணர்வுகள் வெளியே பிரதிபலித்து விடக்கூடாது. சமூகத்திலே உங்களுடைய உணர்வுகளை பொறுத்தவரையில் வெளியே பிரதிபலிக்கப்பட்டு வேறு விதமான ஒரு வழிகளுக்கு அந்த உணர்வுகளும் இச்சைகளும் ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் திருமணத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற போது, வாலிப கூட்டங்களே, உங்களில் எவருக்கு திருமணம் முடிப்பதற்கு சக்தி இருக்கிறதோ திருமணத்தை முடித்துக் கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்னால் நீங்கள் நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள்.
லஹு விஜா, அது உங்களுக்கு கேடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய இச்சைகளை, உங்களுடைய கற்புகளை பாதுகாக்கக்கூடிய கேடயம் என்னவென்று சொன்னால், உலகத்திலே இந்த பசித்திருந்து தாகித்திருந்து நோன்பு நோக்கிறானே, இதை தவிர்த்து வேற எந்த சட்டத்தாலும் இன்றைக்கு உலகத்தில குற்றங்களை குறைக்க முடியாது என்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். ஆனால் தான் அல்லாஹு ஜல்லஷாஹு தஆலா இந்த நோன்பை பற்றி சொல்கின்ற பொழுது, இந்த நோன்பு உங்களுக்கு முன்னாடி உள்ள சமூகத்திற்கும் நான் இதை கடமையாக்கி இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்றைக்கு மனிதனை அல்லாஹ் படைத்தானோ அன்றிலிருந்து மனிதனுக்கு ஆசாபாசங்களையும் இச்சைகளையும் உணர்வுகளையும் அல்லாஹ் சேர்த்தே தன்னுடைய மனிதனுடைய உடலிலே சேர்த்தே படைத்திருக்கிறான். அப்ப அந்த உணர்வுகள் எப்போது வெளியே தெரிகிறது என்று சொன்னால், அதற்கு ஒரு கட்டுப்பாடும் அதற்கென்று ஒழுங்குமுறையும் இல்லை என்று சொன்னால், நிச்சயமாக சமூகத்திலே பல்வேறு சீரழிவுகளை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாதாரண பாலியல் தொல்லைகளுக்கு எந்த அளவுக்கு இன்றைக்கு ஆளாகுகிறார் என்று சொன்னால், சிறுமிகள் முதல் கொண்டு பெரியவர்கள் முதல் கொண்டு இன்னைக்கு யாருமே அதில் விதிவிலக்கில்லை. எந்த அளவுக்கு இன்றைக்கு நாட்டு நடப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை கூட இந்த காம இச்சை உள்ளவர்கள் விடாத அளவுக்கு இன்றைக்கு எத்தனையோ மனநலம் பாதிக்கப்பட்டவரெல்லாம் பிள்ளைகளை பெற்று ரோட்ல போட்டு போகக்கூடிய ஒரு காட்சி, அவல காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு நாம் சமூகத்திலே பார்த்து வருகிறோம் என்று சொன்னால், அப்ப இதற்கெல்லாம் அடிப்படை என்ன? மருத்துவத்தால் செய்ய முடியுமா? இன்ஜெக்ஷனால் செய்ய முடியுமா? சட்டத்தால் செய்ய முடியுமா? எதனாலும் செய்ய முடியாது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த நோன்பை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 11 மாதங்கள் நீங்கள் எப்படியோ வாழக்கூடிய நீங்கள், எப்படியோ சுதந்திரமாக இருக்கக்கூடிய நீங்கள், இந்த ஒரு மாதம் காலம் எனக்காக நீங்கள் கட்டுப்பாடோடு உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு என்ன வழி? அதற்கு தான் நோன்பு என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு முன்னிருந்த சமூகத்திற்கும் இந்த நோன்பை நான் கடமையாக்கி இருக்கிறேன் என்று சொல்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறை அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிக்கிறான். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிள்ளையை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்து அவர்கள் இருக்கிறாங்க. அந்த வரலாறை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்கின்ற போது, ஃபகுலி வஷ்ரபி வகர்ரி ஐனா, மரியமே நல்ல முறையிலே சாப்பிடு, நல்ல முறையிலே குடித்து உன்னுடைய கண்கள் எல்லாம் குளிர்ச்சியாக கூடிய அளவுக்கு நீ இருந்து கொள். ஃபைம்மா தரயின்ன மினல் பஷரி அஹதன் ஃபகூலி இன்னி நதர்து லிர்ரஹ்மானி சௌமா ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா. ஏதாவது மனிதர்கள் உன்னை கண்டு பேசினால் அவரிடத்திலே சொல்லிவிடு, இன்றைக்கு நான் என்னுடைய ரஹ்மானுக்காக வேண்டிய நான் நோன்பு நோட்டிருக்கிறேன், யாரிடத்தில் நான் பேச மாட்டேன் என்று நீ சொல்லிவிடு என்று இந்த நோன்பை பற்றி மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த செய்தியிலே அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இல்லை, இப்படி பல்வேறு வரலாறை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்ற போது அவர்களுக்கும் இந்த நோன்பை நான் கடமையாக்கி இருக்கிறேன் என்று சொல்கிறான். அப்ப இந்த நோன்பின் மூலமாக மனிதனுடைய உணர்வுகள், இச்சைகள் கட்டுப்படுத்தப்படுகிறது என்பதையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பித்து, இந்த ரமலானுடைய இந்த காலங்களிலே அதிகமாக இந்த மனித சமூகம் அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்காக வேண்டி அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், புகாரியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி.
இந்த நோன்பை பொறுத்தவரையில் எவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி ரமலானுடைய இந்த மாதத்தில் முழுமையான நம்பிக்கையோடு, வேற எந்த நோக்கமும் அல்ல, எல்லோரும் வைக்கிறார்கள் நானும் வைக்கிறேன், ரூம்ல சாப்பிடாததுக்கு வழி இல்லை, அல்லது வீட்டுல வந்து மனைவி சாப்பாடு செய்து தர மாட்டா, இந்த நோக்கமெல்லாம் அல்ல, ஒரே நோக்கம் அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும்ங்கிற அந்த நம்பிக்கையோடு ஒருவர் நோன்பு நோட்டு, அத்தோடு நோன்பு எல்லோரும் வைக்கிறார்கள் நானும் வைக்கிறேன் என்று இல்லாமல், இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நான் நன்மையை பெற வேண்டும். அல்லாஹ் இந்த நோன்பு நான் நோற்ற நோன்பிற்கு, நான் பசித்திருந்ததற்கு தாகித்திருந்ததற்கு இறைவன் எனக்கு நன்மையை தர வேண்டும்ங்கிற அந்த எண்ணத்தோடு ஒருவர் நோன்பு வைக்கிறார் என்று சொன்னால், ஊஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவனுடைய முழு பாவங்கள் எல்லாம் முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த நோன்பை பொறுத்தவரையில இன்னைக்கு நோன்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நோன்பு என்று சொன்னாலே பெரியவர்கள் முதல் கொண்டு சிறியவர்கள் வரை ஒரு விதமான அச்சம், ஒரு விதமான கவலை. என்ன கவலை என்று சொன்னால், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கவலை. பள்ளிக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு, காலேஜுக்கு போகக்கூடியவர்களுக்கு, அலுவலகத்துக்கு செல்லக்கூடியவர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு, இப்படி பார்த்தா எல்லோருக்குமே நோன்பு வந்து விட்டதை என்ன செய்வது, கஷ்டமா இருக்குமே, ரொம்ப சிரமமாக இருக்குமே, எப்படி நோன்பு வைக்கிறது, வெயில் இத்தனை டிகிரி அடிக்குது, இந்த வெயிலவே டியூட்டியும் பார்த்துட்டு நோன்பு வைக்கணுமே, இப்படி எல்லாம் பல்வேறு கவலைகள் இந்த நோன்பு வருவதற்கு முன்னால் வரக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நோன்பை நோக்கக்கூடிய நாம் நோற்ற இந்த நோன்புக்கும் அன்றைக்கு சஹாபாக்கள் அன்றைக்கு நோன்பு நோட்ட அந்த நோன்பையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் வாழ்க்கையிலே மேற்கொள்ளக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது. இன்றைக்கு நாம் நோன்பு நோட்டு வாழ்க்கையிலே சிரமப்படக்கூடிய இந்த சிரமம் எல்லாம் ஒரு தூசு என்றுதான் நினைக்க வேண்டும். அந்த அளவுக்கு அன்றைக்கு சஹாபாக்கள் நோன்பு நோட்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப என்ன காரணம் சஹாபாக்கள் நோன்பு நோட்டார்கள் என்று சொன்னால், எப்படியாவது நாம் கஷ்டப்பட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், எப்படியாவது நாம் சிரமப்பட்டாவது அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற வேண்டும்ங்கிற அந்த நன்மையினுடைய அந்த எண்ணம் தான் அந்த சஹாபாக்களுக்கு இருக்கக்கூடிய நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அன்ஃபக ஸௌஜைனி ஃபீ சபீலில்லாஹ் நூதிய மின் அப்வாபில் ஜன்னா. எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய பாதையிலே இரு ஜோடிகளை செலவு செய்கின்றாரோ அவர் சொர்க்கத்தினுடைய வாசலில் இருந்து அழைக்கப்படுவார் என்று சொன்னார். சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், ஃபமன் கான மின் அஹ்லி ஸலா துய்ய மின் பாபி ஸலா. எவர் தொழுதாரோ தொழுகைக்குரியவர் தொழுகையினுடைய வாசலிலிருந்து அழைக்கப்படுகிறார். ஜிஹாது செய்தவர் ஜிஹாதுடைய வாசலிலிருந்து அழைக்கப்படுகிறார். நோன்பு நோட்டவர் ரையான் என்ற வாசலிலிருந்து அழைக்கப்படுகிறார். சதக்கா செய்தவர் சதக்காவினுடைய வாசலிலிருந்து அழைக்கப்படுகிறார் செய்தியை சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. என்ன செய்தி இது? சொர்க்கத்துக்கு நாம் போகின்ற போது சொர்க்கத்தினுடைய வாசல்கள் எத்தனை வாசல்கள் இருக்கிறதோ, பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த எல்லா வாசல்களிலிருந்தும் அதற்கதற்குரியவர்கள் அழைக்கப்படுவார்கள். தொழுதவர்கள் தொழுகை வாசலாக, தானம் தர்மம் கொடுத்தவர்கள் தர்ம வாசல் வழியாக, நோன்பு நோட்டவர்கள் ரையான் வாசல் வழியாக, அதற்கென்றே பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட அந்த வாசலிருந்து அழைக்கப்படுகின்றார் என்ற செய்தியை சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, பி அபி அந்த உம்மி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். மா அலா மன் துஇய மின் தில்கல் அப்வாபி மின் லரூரா, ஒரு மனிதன் நிர்பந்தமாக இத்தனை வாசல்கள் சொல்கின்றீர்களே, எல்லா வாசல்களிலிருந்தும் அழைக்கப்படக்கூடிய ஒரு மனிதன் இருப்பானா மறுமை நாளிலே என்று கேட்டார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஹல் யுதா அலா அஹது மின் தில்கல் அப்வாபி குல்லிஹா, இந்த எல்லா வாசலிலிருந்தும் அழைக்கப்படக்கூடிய ஒரு மனிதனை நான் சொர்க்கத்திலே பார்க்க முடியுமா, மறுமையிலே பார்க்க முடியுமா என்று கேட்கின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? ஆம் என்று சொல்லவில்லை. கால நஅம் வ அர்ஜூ அன் தகூன மின்ஹும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவை பார்த்து சொன்னார்கள், அபூபக்கரே ஆம், ஆனாலும் அந்த எல்லா வாசலிலிருந்தும் அழைக்கப்படக்கூடிய ஒரு நபராக நீர் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் யாரை பிரியப்படுறாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த அத்தனை வாசல்களில் இருந்தும் சொர்க்கத்துக்கு அழைக்கப்பட வேண்டும்ங்கிற அந்த ஆசையும் ஆர்வத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அதற்கு தயாராக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நேரத்தில் சொன்னார்கள், மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமா, இன்றைய நாளிலே உங்களுக்கு சுன்னத்தான நோன்பு நோற்றவர் யார் என்று கேட்டார்கள். உடனே அங்கு இருக்கக்கூடிய சபைகளில் ஒருவர் கை தூக்கினார், நான் என்று சொன்னார். அடுத்து கேட்டார்கள், இன்றைக்கு நீங்கள் ஜனாசாவிலே ஒரு சகோதரனுடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டவர் யார் என்றார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் கை தூக்கினார். அடுத்து கேட்டார், இன்றைக்கு ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்டார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் கை தூக்கினார். இன்றைக்கு உங்களிலே ஒரு நோயாளியை விசாரித்தவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கும் ஒரு மனிதர் அங்கே கை தூக்கினார். யார் அந்த மனிதர்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஜ்தமஅன ஃபீ இம்ரஇன் இல்லா தஹலல் ஜன்னா, ஒரு நாளில் இத்தனை நன்மைகளை சேர்த்த ஒரு மனிதருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் கண்டிப்பாக அவர் சொர்க்கத்துக்கு சென்று விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம் என்ற கிரந்தங்களிலே பார்க்கிறோம். அப்ப என்ன ஆர்வம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ்வுக்காண்டி நாம் அமல் செய்ய வேண்டும், அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆர்வம் அன்றைக்கு அந்த சஹாபாக்களுக்கு இருந்தது. அதனால் தான் இந்த ரமலானுடைய காலங்களில் எவ்வளவு சிரமப்பட்டு நோன்பு வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். இன்னைக்கு சில பேர் நோன்பே விட்டுறாங்க, அப்புறம் சட்டத்தை கேட்கிறாங்க, நான் இப்படி நோன்பு விட்டுட்டேனே, இந்த நோன்பு கூடுமா, நான் பாவியா, குற்றவாளியாகுவனா, திரும்ப நான் நோன்பு வைக்க வேண்டுமா என்றெல்லாம் கேட்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். அன்றைக்கு சஹாபாக்களுடைய சூழ்நிலை என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில், இஃப்தாருடைய நேரத்தில் அவர் சாப்பிடவில்லை, நோன்பு திறக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய நோன்பு அப்படியே கண்டினியூ ஆகும். 2 நாள் சேர்த்து நோன்பு வைக்க வேண்டியது. பகல்ல பட்னி, இஃப்தாருடைய நேரத்தில் நோன்பு திறக்க வேண்டும். நோன்பு திறக்கவில்லை என்று சொன்னால் அந்த முழு இரவும் நோன்பு நோட்டவராக, அடுத்த நாள் பகலு அதுவும் நோன்பு நோட்டவராக, அப்ப 2 பகலு ஒரு இரவு நோன்பு நோக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அன்றைக்கு இருந்தது. ஆரம்பத்தில் சட்டம் அப்படித்தான் இருந்தது.
அன்சாரி சஹாபியில் இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் நோன்பு நோட்டிருக்கிறார். இஃப்தாருடைய நேரமும் வந்து விட்டது. அவர் சாப்பிடல, தூங்கிட்டாரு. அப்போ அந்த நேரத்துல கைஸ் இப்னு சிர்மத்துல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவரு தன்னுடைய மனைவி இடத்துல கேட்கிறார், ஐந்தக தாம், மனைவியே நோன்பு திறக்க இஃப்தாருக்கு ஏதாவது உணவு இருக்கிறதா? இன்னைக்கு எத்தனை உணவுகள், இப்போதே எல்லா வீட்லயும் மெனு தயாராகிவிட்டது. என்னென்ன ஸ்டாக் பண்ணணும், மீனை வாங்கணுமா, கறியை வாங்கணுமா, என்ன வாங்கணும், இஃப்தாருக்கு என்ன செய்ய வேண்டும், இப்பொழுதே எல்லாம் தயாராகிவிட்டது. நோன்பு அப்படித்தான் வைக்க போறோம், நோன்பு இப்படிதான் திறக்க போறோங்கிறது முடிவாகிவிட்டது. ஆனா அந்த சஹாபாக்களுடைய சூழ்நிலை என்னவென்று சொன்னால், இஃப்தார் திறப்பதற்கு, நோன்பு திறப்பதற்கு மனைவி இடத்துல உணவு கேட்கிறார். மனைவி இடத்துல சொல்றாங்க உணவு இல்லை என்று சொல்றாங்க. நான் வெளியே சென்று உங்களுக்காக நான் நோன்பு திறப்பதற்காக வேண்டிய அதனோட பொருளை நான் வாங்கிவிட்டு வருகிறேன் என்று சொல்லுகின்ற போது மனைவியும் வெளியே கிளம்பி போறாங்க. திரும்பி வீட்டுக்கு வந்து கணவனை பார்த்தால் பசி மயக்கத்துல கண்ணையர்ந்து உறங்கி விட்டார். அப்ப இஃப்தாருக்குரிய நேரம் முடிந்து விட்டது. உடனே மனைவி வந்து சொல்றாங்க, கால கைபத்தன் லக, உங்களுக்கு நஷ்டம் உண்டாகி விட்டது, ஏன் நோன்பு திறக்காமல் ஏன் நீங்கள் தூங்கினீர்கள் என்று சொல்லி அப்ப மறுநாள் என்ன செய்யறாங்க, அந்த இரவு நோன்பு சேர்த்து பிடிக்கிறாங்க. நோன்பு திறக்க முடியல. மறுநாள் காலையிலே என்ன செய்கிறார், முதல் நாள் பகல்ல பட்னி, இரவு பட்னி, மறுநாள் பகலும் பட்டினியாக கிடக்கிறார். அவரால் தாங்க முடியவில்லை, மயக்கம் உணர்த்து கீழே விழுந்து விட்டார். உடனடியாக அவருடைய மனைவி அம்மையார் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி என்னுடைய கணவருக்கு இப்படி நடந்து விட்டது, அவர் இஃப்தார் திறக்கல, நோன்பு திறப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கல, உணவு இல்லை, அதனால சேர்த்து நோன்பு வைத்தார், மறுநாள் பகல்ல என்ன செய்தார், மயங்கி கீழே விழுந்து விட்டார் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அப்பொழுதுதான் அல்லாஹ் வசனத்தை திறக்கிறான். எப்படி? உஹில்லத் லக்கும் லைலத்து ஸியாமி அர்-ரஃபஸு இலா நிசாஇக்கும், நோன்பு காலங்களிலே இரவு நேரங்களிலே உங்களுடைய மனைவிகளோடு நீங்கள் சேர்ந்திருப்பது கூடுவது உங்களுக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஹுன்ன லிபாசுன் லக்கும் வ அன்தும் லிபாசுன் லஹும், அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. அலிமல்லாஹு அன்னக்கும் குன்தும் தக்தானூன அன்ஃபுஸக்கும், அல்லாஹ் அறிந்திருக்கிறான் உங்களுடைய ஆத்மாவுக்கே நீங்கள் தீங்கிழைத்துக் கொள்கிறீர்கள், நஷ்டத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டீர்கள் என்று அல்லாஹ் அறிந்திருக்கிறான். ஃபதாப அலைக்கும், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். வஃப அன்கும், மன்னித்து உங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். ஃபல்ஆன பாஷிரூஹுன்ன, இப்போது நீங்கள் மனைவிகளோடு சேர்ந்து கொள்ளுங்கள். வபுத்தகு மா கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தியதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், எடுத்துக் கொள்ளுங்கள். வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் கைத்துல் அபியது மினல் கைத்தில் அஸ்வத் மினல் ஃபஜ்ர் சும்ம அத்திம்மு சியாம இலல் லைல். அதுக்கு பின்னதான் சட்டமே வருது. உங்களுக்கு மாலை வந்து விட்டது என்று சொன்னால், சூரியன் மறைந்து விட்டது என்று சொன்னால், அப்ப இஃப்தாருக்குரிய நேரம். அதிலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம், சாப்பிட்டுக் கொண்டே இருக்கலாம்.
அதே போல எதுவரை காலை மறுநாள் ஃபஜ்ருடைய அந்த நேரம் வருகின்ற வரை நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கலாம் அந்த சட்டமே இந்த அன்சாரி சஹாபியின் மூலமாகத்தான் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப எப்படி சிரமப்பட்டு நோன்பு வைத்திருக்கிறார்? 2 நாள் 2 பகல் பட்டினி கிடந்து, ஒரு இரவு பட்டினி கிடந்து, அந்த நோன்பை எப்படியாவது நாம் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் செய்திருக்கக்கூடிய முயற்சி என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ நோன்பை பொறுத்தவரையில அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அருளை பெற்றுத்தரக்கூடிய இந்த மாதம், இந்த மாதத்துல வந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக அமல் செய்வதற்கு, இந்த நோன்புகளை நல்ல முறையில நோற்பதற்கு இப்பொழுதிருந்தே நாம் தயாராகிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோக குறிப்பாக அந்த ரமதானுடைய இந்த காலங்களிலே இந்த ரமதானை நாம் எப்படி நாம் கழிக்க வேண்டும் என்று சொன்னால், இருக்கக்கூடிய எல்லா பாவங்களிலிருந்தும் நாம் தூரமாக வேண்டும். ஏனென்று சொன்னால் மற்ற எல்லா காலங்களிலும் பாவம், பேசுவது பாவம், கண்ணால் பார்ப்பது பாவம், எத்தனையோ சிறுதவர்களை பெரிதவர்களை எல்லாம் நாம் செய்து விடுகிறோம். அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு இந்த நோன்பு காலங்களில் நாம் ஒரு இரையச்சம் உள்ளவராக அல்லாஹ்விடத்திலே பதிவு செய்யப்பட வேண்டும். அதற்காக நாம் நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய காலங்களில் இதா கான அவ்வளு லைலத்தின் மின் ஷஹ்ரி ரமலான், ரமலானுடைய முதல் இரவு வந்து விட்டது என்று சொன்னால் இந்த உலகத்திலே அட்டூழியம் செய்யக்கூடிய எல்லா ஷைத்தான்களும் விலங்கிடப்படுகின்றார்கள். அதே போல ஒல்லிகத்து அப்வாபுன் நார், நரகத்தினுடைய வாசல்கள் எல்லாம் அடைக்கப்படுகிறது. ஃபலம் யுஃப்தஹ் மின்ஹா பாபுன், அதுல எந்த பாபு வாசலும் திறக்கப்படுவதில்லை. வஃபதிஹத் அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது. ஃபலம் யுக்லக் மின்ஹா பாபுன், எந்த சொர்க்கத்தினுடைய வாசலும் அடைக்கப்படுவதில்லை என்று சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், வயுனாதி முனாதின், ஒரு வானவர் அழைக்கிறார், யா பாகில் ஹைர், என் நன்மையை செய்யக்கூடியவர்களே, இந்த சமூகத்திலே நன்மை செய்யக்கூடியவர்களே, அக்பில், இது ரமலானுடைய மாதம், எந்த அளவுக்கு உன்னால் நன்மை செய்ய முடியுமோ செய்து அல்லாஹ்விடத்திலே முன்னோக்கி வந்து கொண்டே இரு. வயா பாகியல் ஹைர் யா பாகிய ஷர், தீமையை செய்யக்கூடியவனே, அக்ஸிர், உன்னுடைய பாவத்தை இந்த உலகத்திலே குறைத்துக்கொள், இந்த ரமலானுடைய மாதத்திலே நீ குறைத்துக்கொள். வலில்லாஹி உதகாஉ மினன்னார் வதாலிக குல்ல லைலா, ஒவ்வொரு நாட்களும் நரகத்துக்கென்று எழுதப்பட்டவர்கள் இந்த ரமலானுடைய காலங்களிலே விடுவிக்கப்படுகின்றார்கள், விடுதலை செய்யப்படுகின்றார்கள் என்ற செய்தியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை நான் திருமதி என்ற கரணங்களிலே பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப ரமலானுடைய இந்த காலம் வந்துவிட்டது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி அமைக்க வேண்டும்? இந்த ஒரு மாத காலங்கள், 11 மாத காலங்கள் எப்படியோ கழிந்திருக்கலாம், நேரங்கள் காலங்கள் எப்படியோ கழிந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நேரங்கள் எல்லாம் எங்கதான் போகுது? நிறைய நேரம் Facebookல தான் போயிட்டு இருக்கு. அதிகமான சகோதரர்களுக்கு நேரங்கள் எல்லாம் இன்றைக்கு Facebookல தான் போயிட்டு இருக்கு. அதே போல என்னென்ன அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்காங்களோ அதுலேயே நேரத்தை கழிக்கக்கூடிய பல சகோதரர்களை நாம் பார்க்கிறோம். ரமலானுடைய காலம் வந்து விட்டால் Facebooக்கு பூட்டு போட்டுட்டு குர்ஆன் புக்கை கையில் தூக்கிற வேண்டியதான்.
குர்ஆன் எந்த மாதத்தில் குர்ஆன் இறங்கியதோ அந்த மாதத்தில் குர்ஆனை எடுத்து அதிகமாக படிப்பது, குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து படிப்பினை பெறுவது என்பதற்காக வேண்டி நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும். அதே போல எத்தனை அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்க எல்லாம் முன்ன பின்ன பார்த்துக்கலாம், ஒன்றும் குறைஞ்சு போறதில்லை. ரமதான் கழிந்து விட்டது என்று சொன்னால் நன்மையை பெறவே முடியாது. ஏன்னா ஒரு மாதம் நினைக்கிறோம், ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போல் விரைவாக சென்றுவிடும், வேகமாக சென்றுவிடும். அப்படிப்பட்ட ரமதானுடைய காலத்திலே அல்லாஹ் எல்லா விதமான ரஹ்மத்தை தருகிறான், பாவங்களை மன்னிக்கிறான், நம்முடைய எல்லா ரஹ்மத்தையும் நமக்காக வேண்டி தயாராக தருவதற்கு காத்திருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்யணும்? தயாராகிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது போக ஏற்படக்கூடிய கோபங்கள், தாபங்கள், மன கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த ரமதானிலே பொறுத்து கொண்டு ஒரு பொறுமையாளிகளாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வைதா கான யௌமி சௌமி அஹதுக்கும், உங்களில் ஒருவர் நோன்பு வைத்திருந்தார், ஃபலா யர்ஃபது வலா யஸ்ஹப், அவர் திட்ட வேண்டாம், யாரிடத்திலும் கடினமாக பேச வேண்டாம். ஃபைன் சாபஹு அஹதுன் அவ் காத்தலஹு, உங்களிடத்தில் யாராவது சண்டைக்கு வந்தால் வேகமாக பேசிவிட்டார் என்று சொன்னால் ஃபல்யகுல் இன்னி சாயிமுன், நான் நோன்பாளி என்று அந்த விஷயத்திலிருந்து அவர் தவிர்ந்து கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல்வேறு ரமலானுடைய இந்த நோன்பினுடைய சிறப்புகளை நாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, வரக்கூடியது ரமலானுடைய மாதம். அந்த ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய நோக்கம் அல்லாஹ்விடத்திலே நல்லவர்களாக, அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களாக, நம்முடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் மாற வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை பற்றி சொல்கின்ற போது சொல்றாங்க, புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மல்லம் யதா கௌல ஜூரி வல் அமலபி, எவர் ஒருவர் இந்த ரமலானுடைய இந்த காலங்களில் தவறான பேச்சுக்கள், மோசமான பேச்சுக்கள், மோசமான நடவடிக்கைகள் அதை எவர் விடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு, அவர் இத்தனை மணி நேரங்கள் பசித்திருந்து தாகித்திருந்து அல்லாஹ்வுக்கு எந்த பயனும் இல்லை. இப்ப அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், இந்த பட்டினியின் மூலமாக உண்மையான ஒரு அடியானாக, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அடியானாக நம்மளை நாம் எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், ஏன்னா நோம்பு நேரத்தை தான் நிறைய பேருக்கு அதிகமா கோபமே வரும். வேலை செய்யக்கூடிய இடங்களில், பணி செய்யக்கூடிய இடங்களில் பசித்திருக்கின்ற பொழுது ஷைத்தான் என்ன செய்யறான், தூண்டுறான் நம்மளை, இந்த பசியை வேஸ்ட் ஆக்கணும், இவன் தாகித்து கிடப்பதை அல்லாஹ்விடத்துல வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கணும் என்பதற்காக வேண்டி ஷைத்தான் பல்வேறு விதத்தின் மூலமாக என்ன செய்யறான், நம்மை தூண்டிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? நான் பசித்திருப்பது தாகித்திருப்பது உலகத்துக்கல்ல, உலக மக்கள் பார்ப்பதற்கல்ல, நான் படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு நான் உண்மையானவனாக மாற வேண்டும்ங்கிற அந்த எண்ணம் வருகின்ற பொழுது நம்மிடத்தில் வரக்கூடிய கோபங்கள் தாபங்கள் எல்லாமே என்ன செய்து அடங்கி போகுது. அப்ப அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பு வைத்து பசித்திருந்தும் கூட தன்னுடைய நடவடிக்கைகளை ஒரு மனிதன் மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் பசித்திருப்பதால் எந்த நோக்கமும் அல்லாஹ்விடத்தில் எந்த பயனும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார். அதுபோக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமதானுடைய நேரங்களில் நம்முடைய காலங்கள் நேரங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க வணக்கங்களில் நாம் கழிக்க வேண்டும். இஸ்திக்ஃபாரின் மூலமாக, குர்ஆனின் ஓதுவதின் மூலமாக, தௌபா செய்வதன் மூலமாக, அதிகமான தர்மங்கள் செய்வதன் மூலமாக, இப்படி வாழ்க்கையில எத்தனை நன்மைகளை பெற முடியுமோ அத்தனை நன்மைகளையும் இந்த ரமதானுடைய நேரத்தில் நாம் செய்கின்ற போது ஒண்ணுக்கு எனது பன்மடங்கான நன்மைகளை நாம் பெறுகிறோம். ஏன்னா சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கிறது, ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் ஜக்காத்தை பொறுத்தவரை எப்ப அந்த ஜக்காத் கடமையோ அப்பவே கொடுத்துடணும், யாருக்கும் சொல்லக்கூடிய சட்டம் அதுதான். ஆனா நிறைய பேர் என்ன செய்யறாங்க என்று சொன்னால், இந்த ரமதானில் தான் ஜக்காத் கொடுப்பது என்று எப்போ கடமையான ஜக்காத்தை பிற்படுத்தக்கூடிய காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு சமூகத்திலே பார்த்து வருகிறோம். ரமதானை பொறுத்தவரை 1க்கு 10 மடங்கு என்று சொன்னாலும் கூட அந்த 1க்கு பல மடங்கு நன்மை கிடைக்கக்கூடியது இருக்கக்கூடிய நன்மையை அதற்காக செய்யக்கூடிய ஒரு கடமையை பிற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட நன்மைகளை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அடுத்ததாக குறிப்பாக நாம் அதிகமாக செய்யக்கூடிய அமல் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களுக்கெல்லாம் பரிகாரம் தேட வேண்டும், அதற்காக மன்னிப்பை தேட வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ரஹிம அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதனுடைய மூக்கு நாசமாகட்டும், ஒரு மனிதன் நாசமாகட்டும் என்று சொல்றாங்க. யார் என்று சொன்னால், துகிர்து இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலை, என்னுடைய பெயர் எவரிடத்திலே சொல்லப்பட்டு அவன் ஸலவாத் சொல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும். அப்ப எப்போது நாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொல்கிறோமோ, நம்முடைய நாவிலிருந்து என்ன வர வேண்டும்? ஸலவாத் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி ஸலவாத் சொல்ல வேண்டும். அந்த ஸலவாத்தை சொல்லாதவன் நாசமாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறாங்க. அடுத்தவர் யார்? வரஜுலுன் தஹல அலைஹி ரமதான் சும்மன் சலஹ கபல அன் யுக்ஃபர் லஹு. ரமதானும் வந்து விட்டது, இவர் என்றாரு எல்லாத்தையும் குறைச்சிருவோம், எத்தனையோ பாவம் செய்தோம், என்னெல்லாம் அட்டுழியம் பண்ணோம், வியாபாரத்துல பண்ணோம், மோசடி செய்தோம், அதை செய்தோம், இதை செய்தோம், பண மோசடி எல்லாம் செய்தோம், ரமதான்ல குறைச்சிருவோம் குறைச்சிருவோம் குறைச்சிருவோம்னு என்ன போயிடுச்சு? ரமதான் மாதமும் சென்று விட்டது, இவருடைய பாவங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்படவில்லை, இவனும் நாசமாகட்டும் என்று சொன்னார். யார்? ரமதான் வந்து அவனுடைய பாவங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிக்கப்படாமல், தௌபா செய்யாமல், அல்லாஹ்விடத்திலே அழுது பிரார்த்திக்காமல், தௌபா செய்யாமல், மன்னிப்பு தேடாமல் இருந்து கொண்டிருந்தானோ இவனும் நாசமாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னார்கள், இன்னொரு மனிதன் யார்? ரஜுலுன் அதரக இந்தஹு அபவாஹுல் கிபர், ஃபலம் யுத்கிலாஹுல் ஜன்னா. தன்னுடைய பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள்? வயோதிகர்களாக இருக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதற்கு, அவர்களை கவனிப்பதற்கு, பராமரிப்பதற்கு ஆள் தேவை. அப்படிப்பட்ட காலத்தில் இருந்து கொண்டு இவனுடைய பெற்றோர்கள் இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பவில்லையே, அந்த பெற்றோர்களுடைய மனம் நோகும்படி நடந்து கொண்டானே, அவர்களை கவனிக்கவில்லையே, பராமரிக்கவில்லையே, ஏதோ அனாதை நிலையத்துக்கு கொண்டு விட்டு விட்டானே, அவரை பார்ப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறானே, இந்த மனிதனையும் அல்லாஹ் நாசமாக்குவானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நபரை சொல்றாங்க. அதுல குறிப்பாக ரமதானுடைய காலம் வந்தும் இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் இவன் துர்பாக்கியசாலி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரிக்கின்றார்களே. அப்படிப்பட்ட நிலைக்கு நாம் தள்ளப்படாமல் வரக்கூடிய ரமதானிலே அதிகமாக அமல் செய்வோம். என்னென்ன அமல்கள் முடிந்த அளவுக்கு, எந்த அளவுக்கு முடியுமோ, எந்த அளவுக்கு நேரத்தை அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்முடைய நேரங்களை, காலங்களை இந்த ரமதானுடைய நேரத்தில் நாம் அதிகமாக அமல் செய்து அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெற்றவர்களாக மகத்தான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சுவனத்தையும் அடையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷான் தஆலா ஆக்கியல்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.